பண்ணது கருக்கலைப்பு என்பது ஒரு குற்றம், பெரிய குற்றம். கருக்கலைப்பு செய்யக்கூடாது. 7 கருக்கலைப்பு பண்ணிருக்கான். இவளை தூக்கி முத உள்ள போடும், இவளை தூக்கி உள்ள போடும். 7 கருக்கலைப்பு பண்ணிருக்கால. எந்த மருத்துவமனையில பண்ணா, எந்த மருத்துவர் அந்த கலைப்பு பண்ணாங்க, எந்த நர்ஸ், எந்த செவிலியர் பண்ணாங்க, அவங்க மேல நாங்கள் வழக்கு தொடுவோம். அவங்க மேல நாங்கள் வழக்கு தொடுப்போம். நீ செஞ்சது வந்து பாலியல் குற்றம் கிடையாது, ஒரு சிசுவை கொலை பண்ணிருக்க. நீ வந்து இந்த தமிழ்நாட்டுல வாழக்கூடிய தகுதி இல்லாத நீ ஒரு கர்நாடகாக்காரி. உன் திமிர அங்க வச்சுக்கோ, இங்க வந்து எங்க சீமான் கிட்ட வச்சுக்காத.
நீங்க ஒரு பெண்ணு அவங்க பக்கம் நிக்காம
சீமான் வந்து வளர்ந்துகிட்டு இருக்காரு. சீமானுக்கு வாக்கு நிறைய ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு 10,000 திமுக கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நேற்று நைட்டு 2 கற்கொலை பண்ணம்பா இவ அந்த மாதிரி கேஸ். அதனால அவளை புடிச்சு வச்சிருக்காங்க. அது சுபவீ தான் வச்சிருக்காராம். அது வச்சிருக்காருன்னா வீடு எடுத்து கொடுத்து பாதுகாப்பா, ஓ தங்கச்சியோ அக்காவோ அத்தை பொண்ணாவோ வச்சிருக்காரு சுபவீ. அதனால சுபவிக்கு தான் எல்லாமே தெரியும். யாருக்கிட்ட போறா, எத்தனை மணிக்கு போனா, எங்க கருக்கலைப்பு பண்ணுனா, எந்த மருத்துவர் பண்ணாங்கன்னு. இப்ப சுபவீ மேலே கேஸ் போடணும். கற்பழிக்கிறதை விட கருக்கலைப்பு பெரிய குற்றம். ஆமா ஆமா, அவனுக்கு தெரியும். எல்லா ஊழலும் திராவிட மாடலுக்கு தெரியும். இதை எப்படின்னா சீமான் வந்து வளர்ந்துகிட்டு இருக்காரு. சீமானுக்கு வாக்கு நிறைய ஆயிடுச்சு. இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா பயப்படுறாங்க. அவங்க பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. எப்படியாவது சீமானை முடக்கணும், சீமானை அடக்கணும். ஒரு பெண் மேல சொன்னாக்கா தமிழ்நாட்டு பெண்கள் ஐயோ ஒரு அயோக்கியனா அப்படின்னு நினைச்சு சீமானை நாங்க வெறுக்க மாட்டோம்.
இருக்க மாட்டேன்.
எங்களுக்கு தெரியும்.
சரிம்மா, இப்ப பொதுமக்கள் கேட்பாங்கல்ல உங்களெல்லாம், என்னம்மா?